அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை உற்சாக வணக்கம். பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோடு இணைந்திருக்கின்றோம். ஐரோப்பாவின் முதல் தமிழ் குரல் சன்ரைஸ் வானொலி செய்தி நேரம் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக தொடர்ச்சி கண்டு வரும் செய்திகளுடன் இப்பொழுது நாங்கள் இணைந்து செல்லலாம். நேற்றும் மற்றும் இன்றைய செய்திகளுடன் வருகின்றார்கள் நகுலவதி திலதேவன் அவர்கள், செல்வி நித்யானந்தன் அவர்கள் மற்றும் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள். வணக்கம் எல்லோருக்கும், நன்றியும் வாழ்த்துக்கள். வாருங்கள். இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் வருகின்றார் செல்வி நித்யானந்தன் அவர்கள். அதனைத் தொடர்ந்து நேற்றைய செய்திகளை உறவுகள் இணைந்திருந்து கேட்டுக்கொள்ளலாம்.
உற்சாகமான இரவு வணக்கம். சன்ரைஸ் செய்திக்காக இணையவள செய்தி தொகுப்புடன் நெதர்லாந்திலிருந்து செல்வி நித்யா. இலங்கையில் பாராளுமன்றத்தில் இன்றைய தினமும் நாளைய தினமும் இரண்டு நாட்கள் மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலுக்கு பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அகேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலினால் இதுவரையில் எழுபத்தி ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். வவுனியா சேமமடு குளத்தின் வான் பகுதியிலிருந்து மகரம்பக்குளம் பகுதியைச் சேர்ந்த நிரஞ்சன் என்ற அரச ஊழியரின் சடலம் ஞாயிற்றுக்கிழமை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர் வன ஜீவராசிகளின் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்டுள்ள யானை வேலிகளை பராமரிக்கும் பணி செய்து வருபவர் என தெரிய வந்துள்ளது. சபாநாயகர் அசோகர் ரன்வலவின் ராஜினாமா கடிதத்தை ஜனாதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கா இது தொடர்பில் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக சபுமல் ரங்கலாவின் ராஜினாமாவினால் வெற்றிடமான சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் நாளைய தினம் தெரிவு செய்யப்பட வேண்டும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாராளுமன்றம் இன்றைய தினம் கூடும் பொழுதும் வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு புதிய சபாநாயகர் தேர்வு செய்யப்பட இருக்கின்றார். இந்தியாவுக்கு மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு நேற்றைய தினம் இந்திய ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லமான ராஷ்டிரபதி பவனில் நடைபெற்றிருந்தது. குதிரைப்படை அணிவகுப்புடன் ராஷ்டிரபதி பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு மற்றும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பூரண அரச மரியாதையுடன் இருபத்தி ஓரு மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வரவேற்கப்பட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதை வழங்கி அவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நெகிழி போத்தல்களை பால் விற்பனை செய்வது குறித்து ஆய்வு நடத்த வேண்டும் என ஆவின் நிறுவனத்துக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் பால், தயிர், வெண்ணெய், நெய் போன்ற பால் பொருட்கள் நெகிழிகளில் தகரங்களில் அடைத்து விற்கப்படுகின்றன. மக்கும் தன்மையற்ற நெகிழிகளை சேகரித்து மறுசுழற்சி செய்ய ஆவின் நிறுவனம் இந்த ஏற்பாட்டையும் செய்யவில்லை.
நெகிழிகள் தூக்கி எறிவதால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்பட்டு மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்படுகின்றது. எனவே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத கண்ணாடி போத்தல்கள் அல்லது டெட்ரோ நெகிழிகளை பாவிக்க பால்விக்க உத்தரவு விட வேண்டும் என சென்னையைச் சேர்ந்த ஐயா சுரேந்திரநாத் கார்த்திகா கார்த்திக் ஆகியோர் தீர்ப்பாயத்தில் மனு தாக்குதல் செய்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ள ஆதவ் அர்ஜுனா அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். ஜெர்மனி, ஸ்பெயின் மற்றும் போலந்து ஆகிய ஐரோப்பிய நாடுகளில் சமீபத்தில் கழிவு நீரின் போலியோ வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டிற்கான பிரித்தானியாவின் விசா விதிமுறைகளில் பொருளாதார நிதி நிலைமைகள் மற்றும் விசா கட்டணங்களில் முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இந்த மாற்றங்கள் மாணவர்கள், சுற்றுலா பயணிகள், வேலை தேடுபவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கருங்கடலில் ரஷ்ய எண்ணெய் கப்பல் இரண்டாக பிளந்து அதிலிருந்த எண்ணெய் கடலில் கசிய தொடங்கி இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இருபத்தி ஒன்பது பணியாளர்களுடன் சென்ற இரண்டு ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் புயலில் சிக்கி கடுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் அவற்றிலிருந்து எண்ணெய் கசிந்து வருவதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பசிபிக் கடலில் வனுவாட்டு தீவுக்கு அருகே ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நான்காக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸுக்கு இடையே பதினான்கு மாதங்களாக போர் நீடித்து வருகின்றது. போரில்லா காசா முனையில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐயாயிரத்தை தாண்டியதாக பாலஸ்தீன சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இறந்தவர்களில் பாதி மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் சுகாதாரத்துறை கூறியுள்ளது. ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்துக்கு மேற்பட்ட ஹமாஸ் போராளிகளை கொன்றதாக இஸ்ரேல் இராணுவம் கூறுகின்றது. போர் தொடங்கியதும் இருந்து இதுவரை நாற்பத்தி ஐயாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் காயமடைந்ததாகவும் பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு லண்டனில் கார்லஸ்டின் பகுதியில் சனிக்கிழமை மாலை கொடூரமான துப்பாக்கி சூடொன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் கில்பர்ட் சாலையில் இரவு ஒன்பது பதினைஞ்சு மணியளவில் நிகழ்ந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்ற சம்பவ இடத்துக்கு நகர் காவலர் அவசர சேவைகள் விரைந்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு உள்ளாகியிருந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் முறையான ஆவணங்களின்றி சட்டவிரோதமாக குடியேறிய பதினெண்ணாயிரம் இந்தியர்களை வெளியேற்ற அரசு தீர்மானம் எடுத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்க உள்ள நிலையில் அந்நாட்டின் வளர்ச்சியை முன்னிறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்க தீர்மானித்துள்ளார்.
டிசம்பர் பதினேழாம் தேதி இன்றைய தினம் இவ்வருடத்துக்கான கிறிஸ்துமஸ் கொடுப்பனவுகள் வழங்கப்பட உள்ளன. குறைந்த வருமானத்தை கொண்ட இரண்டு மில்லியன் குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருப்பதாகவும் கொடுப்பனவுகள் தானியங்கி முறையில் விநியோகிக்கப்படும் எனவும் அதற்கான எந்த முயற்சிகளையும் மேற்கொள்ள தேவையில்லை என வங்கிகளில் வைப்பில் வங்கிகளில் வைப்பில் இடப்படும் எனவும் கொடுப்பனவுகளை வழங்கும் பிரான்ஸ் டிரவல் அறிவித்துள்ளது. உக்ரைனில் ரஷ்ய படைகளுக்கு ஆதரவாக அனுப்பப்பட்டுள்ள வடகொரிய வீரர்கள் உக்ரைன் படைகளால் குறுகிய காலத்திலேயே அழிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவின் சூர்ஸ்க் பிராந்தியத்தில் குறைந்தது முப்பது வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக உக்ரைனின் இராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. தொடர்வது விளையாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி நான்கு உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகளை எந்தெந்த நாடுகள் நடத்த உள்ளன என்பதை ஃபிஃபா உறுதி செய்துள்ளது. இரண்டாயிரத்தி முப்பது ஃபிஃபா உலகக்கோப்பை கால்பந்து போட்டிகளை ஸ்பெயின், போர்த்துகல் மற்றும் மொரோக்கோ நடத்துகின்றது. அதனையடுத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு உலகக்கோப்பை போட்டியை சவுதி அரேபியாவில் நடைபெற உள்ளது. முகமது கிராஜ் ஒரு சிறந்த அணுகுமுறையை பெற்றுள்ளார் என ஜஸ்பிரித் பும்ரா பாராட்டியுள்ளார். பதினெட்டு வயதிலேயே உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ள குகேஷ் ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் பரிசு தொகையை வென்றுள்ளார். உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் சீனாவின் வீரரை வீழ்த்தி தமிழக வீரர் குகேஷ் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியுள்ளார். இவர் தனது பதினெட்டாவது வயதில் உலகின் பதினெட்டாவது சாம்பியனாக சாதனை பட்டியலில் இணைந்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி செல்வி தேர்ந்தவர்களே. செய்தி வாரம் அஞ்சூற்றி எண்பத்தி ஏழாக இடம்பெற்றிருந்தது. வணக்கம் நகுலவதி தேவன் அவர்களே.
இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பாக நூற்றி தொண்ணூற்றி நாலுடன் நகுலவதி தில்லை தேவன். லண்டன் செய்திகள். லண்டன் தொடரூந்து சேவை, ரயில் சேவைக்கான கட்டணங்கள் அதிகரிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி இரண்டாம் தேதியிலிருந்து நாலு தசம் ஆறு வீதமான அதிகமான கட்டணங்கள் அதிகரிக்கப்படும் என்று லண்டன் மேயர் சாதிகான் கூறியிருக்கிறார். இதற்கான சேகரிக்கும் பணங்களை போக்குவரத்துக்கு சேவைக்கு மீண்டும் முதலிடப்படும் என்று கூறியிருக்கிறார். பிரித்தானியாவில் கடிதங்கள் விநியோ விநியோகம் செய்யாததற்காக தண்டப்பணம் அறவிடப்பட்டிருக்கிறது. ரோயல் மெயில் என்ற சேவை நிறுவனத்தில் இருந்து கடிதங்கள் ஒழுங்காக உரியவர்களிடம் சேர்ப்பிக்காமல் இருப்பதற்காக இருந்ததற்காக ஆபீஸ் கமிஷன் ஆஃப் கம் நிறுவனம் சுமார் பத்து தசம் ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸ்கள் அறவிடப்பட்டிருக்கிறது ரோயல் மெயிலுக்கு. பக்கிங்காம் அரண்ம அரண்மனையில் வேலை செய்யும் இருபத்தி நாலு வயதுடைய பெண் ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அங்கு வேலை செய்யும் பலர் ஒன்று கூடி நத்தார் தினத்தை ஓட்டி உணவருந்தி உண்ணும் அருந்தி மகிழும் வேளையில் இந்த இருபத்தி நாலு வயது பெண் வரம்பு மீறிய செயல்களை செய்ததை அடுத்து போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரித்தானிய மக்களுக்கு பயண எச்சரிக்கை. வங்காளதேசத்துக்கு வங்காளதேசத்தில் பயங்கரவாத தாக்குதல்கள் நடைபெறும் இடங்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்து செல்லுமாறும் உள்ளூர் ஆலோசகர்களின் அறிவுறுத்தலை பின்பற்றுமாறும் விழிப்புடன் இருக்குமாறு பிரித்தானிய அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. பிரம்ப்ளி என்ற இடத்தின் சாலையில் சீக்ரெட் துண்டு போட்டதற்காக அபராதம் எண்ணூறு பவுண்ட்ஸ்கள். அதாவது அந்த பிரம்ப்ளி பகுதியில் பன்னிரண்டு வழக்குகள் நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறது. இது பன்னிரெண்டாவது வழக்கில் இவர் அந்த சிகரெட் துண்டிலை வீதியில் சாலையில் எறிந்ததற்காக சுமார் எண்ணூறு பவுண்ட்ஸ் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை ஆறாயிரம் பவுண்ட்ஸ்கள் அபராதம் எல்லோரும் செலுத்தப்பட்டிருப்பதாக அந்த அரசாங்கம், அதாவது பிரம்ப்ளி பகுதி நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் வள வடமேற்கு லண்டனில் துப்பாக்கி சூடு, பெண் உயிரிழந்த முப்பது வயது உடையவர் ஒருவர் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் இன்னொருவர் வைத்தியசாலை காயங்களுடன் இருப்பதாகவும் மெட்ரோ காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை என பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்து பிரஜை ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெர்மனியில் தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். அவர் கோடைகால ஒலிம்பிக்கின் போது ஜெர்மனியில் விளையாடிய போது அவருக்கு தங்கப்பதக்கம் வென்றிருக்கிறார். அவர் தனது வாழ்க்கையினை இந்த இளம் விளையாட்டு வீரர்களுக்கு உதவ அர்ப்பணித்திருக்கிறார். இவருக்கு அரசாங்கமும் முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறது.
ஸ்கொட்லாந்தில் பேருந்து விபத்து, அதாவது இரட்டை தட்டு பேருந்து ஒன்று பாலத்தின் மீது மோதியதில் எட்டு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். சனிக்கிழமை மாலை இரவு நடைபெற்றது இந்த விபத்து. அந்த விபத்து எப்படி ஏற்பட்டது என்று காவல்துறையினருக்கு தெரியவில்லை, விசாரித்து வருகிறார்கள். வார இறுதி நாட்களில் சாலைகளில் பிரித்தானியாவின் சாலைகள் போக்குவரத்து நெரிசலாக இருக்கும் என்று பயணங்களை தவிர்க்குமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. பண்டிகை காலமான இந்த காலத்தில் சுமார் ரெண்டு தசம் இருபத்தொன்பது தசம் மூன்று மில்லியன் பேர் சாலையில் பயணம் செய்யக்கூடும் என அந்த நிறுவனம் கணித்திருக்கிறது. ஆங்கில கால்வாயின் ஊடாக இந்த வருடம் பிரித்தானியாவுக்குள் முப்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அகதிகள் வருகை தந்திருப்பதாகவும் கடந்த ரெண்டு நாட்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தொள்ளாயிரத்தி ஏழு அகதிகள் வருகை தந்ததாக ஹோம் ஆபீஸ் தெரிவித்திருக்கிறது. லண்டன் நியூயார்க்கை இணைக்கும் தொடருந்து சேவை இப்போது அதிவேக சேவை ஒன்று செய்ய திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சேவைக்கான பணம் இருபது லில்லியன் டாலர்கள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சுமார் நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பது கிலோமீட்டர் தூரத்தை இந்த சிஎன்ஏ செய்தி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. வணக்கம் நகுலவை செலுத்தவர்களே.
வணக்கம். சன்ரைஸ் நேரத்திற்கான இலங்கை செய்திகள் வாசிப்பது புஷ்பகலா பிரபாகரன்.
வாருங்கள் புஷ்பகலா பிரபாகரன் அவர்களே.
அரசாங்க தவ தகவல் திணைக்களம் விளக்கம். ஜனாதிபதி அன்பளிப்பு என்னும் பெயரில் பரிமாறப்படும் போலி செய்தி தொடர்பில் அரசாங்க தகவல் திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. தற்போது இவ்வாறானதொரு வேலை திட்டம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் போலியான செய்திகள் பரவி வருவதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இவ்வாறான பொய்யான செய்திகளை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது பகிரவோ வேண்டாம் என அரசாங்கம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வரி செலுத்தாத ஆறாயிரம் கார்கள் கண்டுபிடிப்பு. சுங்க வரி செலுத்தாமல் சட்ட விரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் போலியாக பதிவு செய்யப்பட்ட சுமார் ஆறாயிரம் கார்கள் நாடு முழுவதும் உள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு கண்டுபிடித்துள்ளது.
ஐக்கிய நாடுகள் சபை அறிவிப்பு. நாட்டின் வளர்ச்சிக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிசக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் என்ரோட் பிரான்ஸ்க்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன் போதே ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் என்ரோட் பிரான்ஸ் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் நிலையான சமாதானத்தை மேம்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தின் முயற்சிக்கு ஐக்கிய நாடுகள் சபை பூரண ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் தெரிவித்துள்ளது. அபாய முன்னெச்சரிக்கை. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறான மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. புரிந்துணர்வு ஒப்பந்தம். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று பரிமாறப்பட்டுள்ளது. இதன்படி இரட்டை வரி விதிப்பை தடுக்கவும் இலங்கை சிவில் நிர்வாகிகளுக்கு பயிற்சி அளிக்கவும் இரு தரப்பினரும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் பரிமாறப்பட்டுள்ளது. இதில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஆகியோர் மற்றும் இரு நாடுகளின் பிரதிநிதிகளாக கலந்து கொண்டுள்ளனர். தொடர்ந்தும் ஆதரவு. இலங்கையின் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயுவை வழங்க திட்டமிட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் மின் கட்டணங்களை இணைக்கவும் அண்டை நாடுகளுக்கிடையே பெட்ரோலிய குழாய் பதிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் இந்திய பிரதமர் இன்று அறிவித்துள்ளார். புதுடில்லியில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடனான கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கருத்தை பெறும் செயற்பாடு. மின்சார கட்டண திருத்த யோசனைக்கான பொதுமக்களின் கருத்துக்களை பெறும் நடவடிக்கை நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி எட்டாம் திகதி வரை இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முட்டையின் விலையில் மாற்றம். சந்தையில் தற்போது முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக வர்த்தகர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது சந்தையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்திருந்தாலும் பண்டிகை காலங்களில் முட்டையின் விலை அதிகரிக்கும் சாத்தியம் நிலவுவதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் இன்றைய தினம் முட்டை ஒன்று முப்பது ரூபாய் முதல் முப்பத்தைந்து ரூபாய்க்கு கிடைக்கப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முட்டையின் விலை வீழ்ச்சியடைந்திருந்தாலும் சந்தையில் கோழி இறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இணையவள தொகுப்பின் செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக்க நன்றி. இன்றைய நாள் மற்றும் நேற்றைய நாள் செய்திகளுடன் இணைந்த செல்வி நித்யானந்தன் அவர்கள் இன்றைய நாளுக்கான செய்திகளுடன் மற்றும் நேற்று திங்களுக்கான செய்திகளுடன் புஷ்பகலா பிரபாகரன் அவர்கள் மற்றும் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் இணைந்திருந்தார்கள். மூவருக்கும் இனிதான நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டோம். மிக சிறப்பு பல செய்திகளாக வந்தபடி இருந்தது. உற்சாகத்தோடு மூவரும் அளித்த செய்திகளுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம். மீண்டும் மற்றொரு செய்திகளுடன் சந்திப்போம். நிறைவுக்கு வருகின்றது சன்ரைஸின் செய்திகள். நன்றி, வணக்கம்.